செய்யூர் கிராம மக்கள் வீட்டுமனை பட்டா வழங்கக் கோரி கோட்டாட்சியரிடம் கோரிக்கை. ராணிப்பேட்டை மாவட்டம் arakkonam அடுத்த செய்யூர் கிராமத்தில் பொதுமக்கள் சுமார் ஐம்பது ஆண்டு காலமாக வாழ்வாதாரமின்றி வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் கிராம மக்கள் வீட்டுமனை பட்டா கேட்டு மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியர், வட்டாட்சியர், ஊராட்சி மன்ற தலைவரிடம் பலமுறை கோரிக்கை மனு அளித்துள்ளனர். இந்நாள் வரையில் வீட்டுமனை பட்டா வழங்கப்படவில்லை. கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு சுமார் பதினைந்து நபர்களுக்கு மட்டும் வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. மீதமுள்ள நாற்பத்தி ஐந்து நபர்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்று கிராம மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சமூக ஆர்வலர் வழக்கறிஞர் பாக்கியநாதன் தலைமையில் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்டாட்சியர் வெங்கடேசனை நேரில் சந்தித்து வீட்டுமனை பட்டா வழங்க கோரி கோரிக்கை மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட கோட்டாட்சியர் உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார்.
வணக்கம், என் பேர் பாக்கியம் சப்தராஜ். arakkonam பகுதியில் நான் சமூக ஆர்வலராக இருக்கேன். கடந்த பல ஆண்டு காலமாக, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக செய்யூர் கிராமத்தில் வந்து ஆஹ், வசித்து வரும் இந்த பொதுமக்கள் வந்து ஆஹ், வீடு கட்டி வசித்து வராங்க. இந்த மக்களுக்கு வந்து வாழ்வாதாரம் என்பது வந்து வீட்டுமனை பட்டா இல்லாமல் தவிச்சு வராங்க. இந்த சூழ்நிலையில கடந்த பல ஆண்டு காலமாக வந்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் கோட்டாட்சியர்களுக்கும் வட்டாட்சியர்களுக்கும் பஞ்சாயத்து தலைவர்களுக்கும் பல தரப்புல வந்து மனு அளிச்சிருக்காங்க. இதனால் வரையும் அந்த மனுக்கள் வந்து பரிசீலனை பண்ணாம அது கிடப்பிலே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பதாக பாத்தீங்கன்னா ஒரு பதினைந்து நபர்களுக்கு மட்டுமே பட்டா வழங்கப்பட்டது. கிட்டத்தட்ட இன்னும் நாற்பது நாற்பத்தைந்து நபர்களுக்கு பட்டா வழங்காமல் அப்படியே கிடப்பிலே கிடக்குது. இந்த மனு மீது உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் கோட்டாட்சியர்களும் பரிசீலனை செய்து உடனே நடவடிக்கை
இது வரைக்கும் எத்தனை முறை மனு கொடுத்துருக்கீங்க?
கிட்டத்தட்ட வந்து பல தடவை பண்ணியிருக்காங்க. இந்த முதலமைச்சர் அந்த நபர்கள் ஒரு முகாம் நடத்திருந்தாங்க, அதுலயும் மனு கொடுத்துருக்காங்க. இதனால இப்போ தற்போது வந்து arakkonam கோட்டாட்சியர் அலுவலகத்தில் வந்து ஒரு மாஸ்க் அணிந்து, கருப்பு மாஸ்க் அணிந்து ஒரு நூதன முறையில் வந்து பொதுமக்கள் வந்து மனு அளிச்சிருக்காங்க.